பஸ் பஸ் காரு பொம்மை பொம்மை.
டேய் டேய், உனக்காக தானே எல்லாம் வாங்க வந்திருக்கோம், பொறுமையா வாங்கலாம் இரு.
இந்த பொம்மை வேணும், இந்த பொம்மை வேணும் வேணும்.
கார் வேணும்னு தானே வந்த, இப்போ இங்க பார்த்தோன்னே மாத்தி மாத்தி பேசுற. உனக்கு என்னதான் வேணும்?
எல்லாமே எல்லாமே வேணும்.
எல்லாமே வேணுமா? எல்லாமே வாங்குறதுக்கெல்லாம் அத்தை கிட்ட காசு இல்ல.
வேணும் வேணும், வாங்கி கொடுங்க.
ஐயோ, இது என்னடா வம்பா போச்சு. இதனாலதான் வீட்டுல உள்ளவங்க யாருமே நீ பொம்மை கேட்டா வாங்கி கொடுக்காம அப்படியே வீட்லயே இருந்தாங்களா? இது தெரியாம நானும் உன்னை கூட்டிட்டு வந்தா இங்க கடையே இல்ல கேக்குறான். தம்பி, நீ பஸ் மட்டும் தானே கேட்ட, அத்தை பஸ்ஸுக்கு மட்டும்தான் காசு கொண்டு வந்திருக்கேன், நீ பஸ்ஸே வாங்கிக்கோ.
வேண்டாம் வேண்டாம், பஸ் எனக்கு வேண்டாம்.
பஸ் வேண்டாமா? அப்ப என்னதான் வேணும்?
எல்லாமே வேணும், எல்லாமே வேணும்.
ஆத்தி, எல்லாமே வேணுமா? இப்போதைக்கு இதுல ஏதாவது ஒண்ணு ரெண்டு மட்டும் எடுத்துக்கோ, அப்புறமேட்டுக்கு இது மொத்தமே எடுத்துட்டு போயிடலாம், சரியா?
இப்ப இப்ப இப்பவே வேணும்.
இது என்ன வம்பா போச்சு. எப்பா, இப்போ நம்ம வண்டி எதுவும் கொண்டு வரல, மொத்தத்தையும் வாங்கினா வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது. நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம், ஆளுக்கு ஒவ்வொரு பொம்மை தானே எடுத்துட்டு போக முடியும். அதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டு வந்து இது ஃபுல்லா எடுத்துட்டு போயிடுவோம். இப்போதைக்கு இதுல இருந்து ஏதாவது ஒன்று ரெண்டு மட்டும் எடுத்துட்டு வா.
அப்படியா? ஒன்னு ரெண்டு தான் தூக்கிட்டு போக முடியுமா? நான் நிறைய தூக்கிட்டு போவேன்.
நிறைய தூக்கிட்டு போவியா?
ஆமா, அப்படியே புடிச்சு அப்படியே கச்சி புடிச்சு தூக்கிட்டு வந்துடுவேன்.
ஆத்தாடி ஆத்தா, இந்த காலத்து பிள்ளைங்க என்ன விவரமா இருக்குதுங்க, நமக்கு தான் ஒன்றும் புரியல. சரிப்பா, நம்ம இவ்வளோ வீடு ரொம்ப தூரமா இருக்குல்ல, அதனால தான் சொல்றேன். வீடு ரொம்ப தூரமா இருக்குல்ல, இப்போதைக்கு ரெண்டு மட்டும் எடு.
என்ன வாங்குவா? இது வாங்க, அது அது வேணும், இது வேணும், இதுவும் வேணும்.
ஆத்தாடி, இவன் என்ன அது வேணும் இது வேணும்னு மொத்தத்தையும் கேட்கறான். இந்த மொத்தத்தையும் வாங்கி கொடுத்தா ஒரு வழி ஆயிடுவனே. அண்ணே அண்ணே.
என்னம்மா தங்கச்சி, என்ன வேணும்?
அண்ணே, தம்பி கேட்கற பொம்மை எடுத்து கொடுங்கண்ணே.
ஏய் குட்டி பையா, என்னடா வேணும்?
பயமா இருக்கு, பயமா இருக்கு,
டேய், நான் என்ன கரடியா பூச்சாண்டியாடா? என்னை பார்த்தே பயமா இருக்குன்ற?
அண்ணே அண்ணே, அதட்டாம கொஞ்சம் பேசுங்கண்ணே, சின்ன பையனே.
எடா எப்பா, இங்க வாடா எப்பா.
பயமா இருக்கு, பயமா இருக்கு. பூச்சாண்டி பூச்சாண்டி.
டேய், எம்புட்டு அழகா இருக்கு, என்ன பார்த்து பூச்சாண்டின்ற? பூச்சாண்டி இதுக்கு முன்னாடி பாத்திருக்கியா என்ன? சொல்லு பாப்பா. பூச்சாண்டி கண்ணை ரெண்டையும் தோண்டி வெளிய எடுத்துட்டு உன்னை அப்படியே பிச்சை எடுக்க விட்டு போடுவான் தெரியுமா? தூக்கிட்டு போய் அந்த மாதிரி தூக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க. பூச்சாண்டி அப்புறம் பூச்சாண்டி.
அண்ணே அண்ணே, பயப்படுறேனே அப்படின்னு சொல்லாதீங்க அண்ணே.
சரிப்பா சரிப்பா, உனக்கு என்ன வண்டி வேணும்? அண்ணன் உனக்கு தாரேன், வா வா வா, ஓடியா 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 ஓடியா. இந்த பொருள் வேணுமா? இந்த மேல தொங்கி இருக்கு பாரு, இதெல்லாம் 100 100 ரூபா தான். என்ன வேணுமோ எடுத்துக்க சாமி.
இது வேணும், அது வேணும், அது வேணும்.
என்னம்மா தம்பி எல்லாத்தையும் கேக்குறான்?
அப்படிதானே கேட்டுட்டு இருக்கான் வந்ததுல இருந்து. நீ எதையாவது ஒண்ணு கொடுத்து அனுப்புங்கண்ணே, முடியலண்ணே. வீட்டுல உள்ளவங்களாம் தப்பிச்சுட்டாங்க, நான் சிக்கிட்டேன்.
<laughs> சரிம்மா சரிம்மா, வாங்கிக்கலாம்மா வாங்கிக்கலாம். தம்பி எதுப்பா வேணும்? எடுத்து கொடு அண்ணங்கிட்ட, எல்லாம் எடுத்து தாரேன்.
பொம்மை கடையெல்லாம் அழகழகா இருக்கு. எல்லா வீட்லயும் எவ்வளோ பொருள் வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் மட்டும்தான் நமக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. நம்ம அம்மாவும் அப்பாவும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க எல்லாரும் எல்லா பிள்ளைங்களும் அவங்க அம்மா அப்பாவோட தேர்கடைக்கு வந்து பொம்மை வாங்குறாங்க.
ஓய் பாப்பா, இங்க வா, இங்க வா.
என்னண்ணா? சொல்லுங்கண்ணே.
அங்க ஒரு அக்கா தாவணி கட்டிட்டு இருக்காங்க பாரு.
எங்கண்ணே?
மூஞ்ச பார்த்தா எப்படி தெரியும்? பின்னாடி பாரு.
டேய் ஒண்ணு போதும்டா, அத்தனை வச்சு என்னடா பண்ண போற? நீ என்ன எழுதவா போற? ஆமாண்ணே.
இந்த ரோஸ் கலர் தாவணி அக்கா கிட்ட இதை கொடுத்துரு.
நானும் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு வேணா நீங்க கொடுத்துக்கோங்க.
இங்க பாரு, நீ கொடுத்தீன்னா உனக்கு நான் பொம்மை வாங்கி தருவேன்.
இல்ல இல்ல, எங்க அம்மா யார்கிட்டயும் எதுவும் வாங்க கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க.
உன்னை பார்க்க நல்ல பிள்ளை மாதிரி இருக்கு. நல்ல பிள்ளைங்க யாரு என்ன சொன்னாலும் கேட்பாங்க. நீ நல்ல பிள்ளையா இல்லை கெட்ட பிள்ளையா?
நான் நல்ல பிள்ளை தான்.
அண்ணன் சொல்றேன், இதை கொண்டு போய் அந்த அக்காட்ட கொடுத்துரு.
அந்த அக்கா இங்க தானே இருக்காங்க, நீங்களே கொண்டு போய் கொடுக்க வேண்டிதானே?
பாப்பு, அந்த அக்கா கிட்ட இதை கொண்டு போய் கொடு, சரியா? நான் அப்புறம் அந்த அக்கா கிட்ட பேசிக்கிறேன்.
அந்த அக்கா கிட்ட நான் எப்படி கொடுக்க முடியும்? திட்டுவாங்கல்ல.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க. இந்தா புடி, இதை கொண்டு போய் கொடுத்தீன்னா உனக்கு பொம்மை வாங்கி தருவேன்.
பொம்மையெல்லாம் வேண்டாம், எங்க அம்மா என்ன திட்டுவாங்க யார்கிட்டயாவது ஏதாவது வாங்குனா. நான் கொடுத்துட்டு வேணா வாரேன்.
ஒரு அண்ணா கொடுத்தாங்கன்னு மட்டும் சொல்லிடு, சரியா?
கடைக்கார அண்ணங்கிட்ட இன்னைக்கு என்னை அடகு வச்சுட்டு தான் போவான் போல இருக்கே. அக்கா. என்னம்மா? அக்கா, இந்த பூவு அந்த அண்ணா கொடுத்தாங்க. அந்த அண்ணாவா? எந்த அண்ணா? அங்க நிக்கிறாங்கல்ல அந்த அண்ணன் தான். அங்க யார் நிக்கிறா? அங்க யாரும் இல்லையேம்மா. இங்க தானே நின்னுகிட்டு இருந்தாங்க. அக்கா, அந்த அண்ணா அங்க தான் நின்னாங்க, உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டேன், நான் போறேன். யாரு என்னன்னு தெரியல, பூவை கொடுத்துருக்காங்க. யாரா இருக்கும்? பாப்பா, ஏ பாப்பா, ஓடிட்டாலே யாரா இருக்கும்?
ஆமாச்சி, நீ வேற இந்த வருஷமாவது கல்யாணம் ஆகும்னு நினைக்கிற. இந்த 90s கிட்ஸ்க்கு பொண்ணு அமையறதே கஷ்டம்டா. 80ஸ்க்கு கல்யாணம் ஆகுது, 2Kக்கு கல்யாணம் ஆகுது. நடுவுல இருக்க இந்த 90s என்ன பாவம் பண்ணுச்சு, நமக்கு மட்டும் ஒண்ணும் அமைய மாட்டேங்குது.
அதெல்லாம் வாங்கிட்டு வந்த வரோம் மச்சி. என்னங்க கையால் பொம்மை வாங்குறீங்களா?
யாரு பூ கொடுத்துருப்பா? அந்த பொண்ணு இருந்திருந்தா கூட கேட்டிருக்கலாம். ஒருவேளை கதிர் கொடுத்துருப்பாரா?
என்னங்க கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு நிக்கிறீங்க.
அது ஆமா.
சரி சரி அண்ணே, பாப்பாவுக்கும் சேர்த்து ஒரு 4-5 பொம்மையை கொடுத்துருங்க, பில்ல அண்ணன் கட்டிடுவாரு.
என்னண்ணா நானாடா நானாடா பின்ன நானாடா? டேய் டேய் டேய், அழகா இருக்க பிள்ளைங்கள என்ன அண்ணா அண்ணா அண்ணன்னு சொல்ல வைக்கிற. அப்ப நீ மட்டும் அண்ணன் இல்லையா? நீ வேணா வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
அண்ணே எனக்கு ஆல்ரெடி தங்கச்சி இருக்குனே.
இவங்க பேசிட்டு இருக்கத பார்த்தா கதிர் தான் பூ கொடுத்துருப்பாரா? என்னடா இது, நமக்கு வந்த சோதனை. ஏற்கனவே எந்த தொல்லையும் இல்லாம இருக்கலாம்னு நினைச்சா இதுல இது வேற. அன்னைக்கு பார்த்தா கோவில்ல அங்கங்க நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க. எங்க போனாலும் அந்தந்த இடத்துக்கு வராங்க. இப்போ பூ வேற கொடுக்குறாங்க. எதுவும் இருக்குமா?
மகா.
என்னங்க நீங்களா?
வேற யாரு வருவா? நான் தான் வருவேன். என்ன என் மேல எதுவும் கோவமா?
இல்லை இல்லை, கோவம்லாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு புரியுது மகா, நான் ஏதோ ஒரு பைத்தியக்கார மாதிரி முதல்ல நடந்துக்கிட்டேன். அதுக்காக என்னை மன்னிச்சிரு மகா.
ஐயோ இல்லைங்க, நான் பண்ணது தானே தப்பு.
இல்லை மகா, எனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியல. திடீர்னு எதுக்கு நான் அப்படி கோவப்பட்டேன்னு எனக்கு புரியல. எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்கன்னு போது நீ ஒருத்தி தான் என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்பி வந்த. இன்னைக்கு நீயே என்னை கைவிட்டுட்டன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அதனால தான் நான் அப்படி கோவப்பட்டுட்டேன். அதுக்காக என்னை மன்னிச்சிரு மகா.
நீங்கள் இப்படி தானே நான் தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணேங்க. இப்படின்னு தெரியாமல் கல்யாணம் பண்ணியிருந்தா கூட சொல்லலாம். தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணேன். அதான் அதை மறந்துட்டு நான் பாட்டுக்கு இருந்துட்டேன். ஆனால் இப்போ சொல்கிறேங்க, இனி யார்கிட்டயும் உங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எப்பயும் உங்களுக்காக நான் நிற்பேங்க. நான் பண்ண தப்பை நான் உணர்ந்துட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க.
மகா, நீயும் என்னை மன்னிச்சிடு மகா. நம்ம என்னைக்குமே என் அம்மா அப்பா மாதிரி உண்மையா அன்பா அப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நானே இன்னைக்கு உன் மேலே கோவப்பட்டுட்டேன். அதுக்காக என்னை மன்னிச்சிடு.
இல்லைங்க, நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
ஏய் லூசு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் அப்படி நடந்திருக்க கூடாது.
இல்லை, நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்கிறேன்ல.
நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, உனக்கு புரியலையா?
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் தப்பு பண்ணேன், நான் தான் தப்பு பண்ணேன், நான் தான் தப்பு பண்ணேன்.
நான் தான் நான் தான் பண்ணினேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்.
நீங்கள் தப்பு பண்ணீங்களா? ஆமாம் ஆமாம், என்னை திட்டினீங்கல்ல, அதுக்கு நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
தானே காலில் விழுந்துட்டா போச்சு.
அதெல்லாம் வில ஒன்றும் வேண்டாம்.
அப்புறம்
என்னை திட்டினீங்கல்ல, எனக்கு கஷ்டமாக இருந்துச்சுல்ல, அதனால் என்னை தூக்குங்க.
ஏய் இந்த மாதிரி நேரத்துலையா?
ஆமாம், தூக்குங்கன்னா தூக்குங்க தான்.
ஆஹா, முதல்ல கூட.
என்னது முதல்ல கூட
ஐயோ வேணாம் சாமி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
தூக்க போறீங்களா இல்லையா?
அவ்வளோதானே, என் பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றிட்டா போச்சு.
அதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரே ஒரு சத்தியம், இதுக்கப்புறம் நீங்கள் என்னை என்னைக்கும் திட்டக்கூடாது சொல்லிட்டேன்.
என் வாழ்க்கையே நீ தான், என் உலகமே நீ தான். இனிமே உன் மேலே நான் கோவப்பட மாட்டேன், கோவப்பட மாட்டேன், கோவப்பட மாட்டேன்.
இதுக்கப்புறம் மறுபடியும் யாரையும் கூட்டிகிட்டு வருவேன் அப்படி இப்படின்லாம் சொல்லாதீங்க.
ஒரு தடவை பட்டுட்டம்மா, இதுக்கப்புறம் படுறதுக்கு உடம்புல தெம்பு இல்லை.
இல்லைங்க, நல்லவங்கள கூட்டிட்டு வாங்க. இந்த மாதிரி ஆட்களை கூட்டிட்டு வந்தா பின்னாடி நம்ம தானே பிரச்சனையை அனுபவிக்கணும். அதனால சொன்னேன்.
புரிஞ்சுக்கிட்டேன் மகா, நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, இப்போ தூக்குங்க.
தூக்கியே தான் ஆகணுமா?
தூக்கி தான் ஆகணும்.
சரி. கையில் மிதக்கும் கனவானி, கை கால் முனைத்த காற்றானி, கையில் மிதந்தும் கணக்கவில்லையே, முறையாய் செய்த சிலையானி. ஐயோ ஐயோ மகா மகா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நீங்க என்னாச்சு என்னாச்சு?
மகா, முதல்ல பூ மாதிரி இருந்த இப்போ புளி மூட்டை மாதிரி இருக்கியா? அதான் தூக்குனோனையும் கொஞ்ச நேரம் தூக்குனதுக்கே முதுகு புடிச்சுக்கிச்சுன்னு நினைக்கிறேன். முதுகு பின்னது வலி.
உங்களை
அளவா சாப்பிடுன்னு சொன்னா கேக்குறியா?
நான் அளவா சாப்பிடணுமா? உங்களை விட மாட்டேன். சாமி கோயில திருநீர் கொடுத்தாங்களே, வச்சுக்கிட்டியா?
நான் வச்சாலும் நீ வச்சு விடு.
பனைமரத்துல பாதி கணக்கா இருக்கேன், நமக்கு எட்டவும் மாட்டேங்குது. கொஞ்சம் கீழே குமியலாம்ல.
நீ வளரணும், நீ வளராம இருந்ததுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
கொஞ்சம் கீழே குனிடா, எட்ட மாட்டேங்குது.
வச்சாச்சா?
வச்சாச்சு வச்சாச்சு. நவரு.
பாத்தியாடி வள்ளி, மருமவள தாங்கு தாங்குன்னு தாங்குறா. மாமா அன்னைக்கே நான் பார்த்தேன், தலைக்கு என்ன வைக்கிறது என்ன, தலை சீவி விடுறது என்ன, அப்பாடி அப்பா ஏதாவது ஒரு பொருள் போயிடக்கூடாது, உடனே மருமவளுக்கு பிடிச்சத வாங்கி கொடுக்கறது என்ன. ஆத்தாடி அத்தா, முடியலம்மா முடியல. உனக்கும் தான் ஒரு மாமியார் காரி இருக்கா, ஒரு கடுகு கூட வாங்கி கொடுக்க மாட்டா குழம்புக்கு. இவ பாரு தாங்குறா. ஆமாம்மா. மாமியார் மட்டும் இல்லடி, புருஷனும் அப்படித்தான். அப்ப ஏவக வீட்டுல இருந்து பொண்ணு கேட்கும்போது உன்னைய கட்டி வச்சிருந்துருக்கலாம், அதை விட்டுவிட்டு வசதியான வீட்டுக்கு தான் அனுப்புவேன்னு இருந்ததுக்கு பாரு இன்னைக்கு உனக்கு வந்த வாழ்வு இன்னைக்கு அவளுக்கு வந்திருக்கு. எதுவுமே இல்லைனாலும் எப்படி இருக்காங்க தெரியுமா, ஒண்ணு மண்ணுமா.
அட மூக்காயி, என்னடி அங்கிட்டு நிக்கிற? பார்த்தும் பார்க்காத மாதிரி.
பார்த்தும் பார்க்காத மாதிரிலாம் இல்ல, பாத்துக்கிட்டு தான் நிக்கிறாங்க.
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சா?
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இதா சுத்தி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறதான். இன்னையோட தான் திருவிழா முடியுதுல்ல.
சரி சரி. என்னம்மா மாப்பிள்ளை வந்திருக்காரா என்ன திருவிழாவுக்கு?
அவர் எங்கிட்டு வந்தாரு? அவர் என்ன சாதாரண வேலையா பாக்குறாரு, ஆபீஸ் உத்தியோகம் பாக்குறாரு, அவருக்கு லீவ் இல்ல.
சரிம்மா சரிம்மா, என்ன பண்றது, ஒரு நல்ல நாள் பெரிய நாளுக்கு ஒரு லீவை போட்டுட்டாவது வந்திருக்கலாம். நம்ம ஊர் திருவிழா.
அவங்களா வசதியான குடும்பம்மா, இந்த மாதிரி எல்லாம் வரமாட்டாங்க.
ஓ சரி சரி. பிள்ளைங்களை எங்க ஆளைய காணோம்?
அது அதுங்க அங்கிட்டு அங்கிட்டு விளையாடுதுங்க, அதனால சரி அப்படியே விட்டாச்சு.
சரிங்கம்மா சரி.
என்ன சாமி பொண்டாட்டி என்ன விட்டுட்டு எதுவும் ஓடிடுவாளா? பொண்டாட்டி அப்படியே புடிச்சுக்கிட்டே நிக்கிற.
ஏன் ஓடிடுவான்னு சொல்லி தான் கை போடணுமா? இல்ல பொண்டாட்டி மேல பாசம் இருந்தா கூட கை போடக்கூடாதா என்ன?
வாங்க, நீ போட்டுக்கப்பா, போட்டுக்க போட்டுக்க.
மருமகளுக்கு எதுவும் விசேஷம் உண்டா?
ஏன் திருவிழான்றது பெரிய விசேஷம் தானே, அந்த விசேஷத்தை விடவா இந்த விசேஷம் வேணும்?
கேட்டேன். என் பிள்ளைலாம் 3 மாசத்துல முழுகாம ஆயிட்டா. கல்யாணம் எப்படி இப்போ ஒரு வருஷம் கூட ஆக போகுது, இன்னும் நல்ல செய்தி இல்லையான்னு கேட்டேன்.
நல்ல செய்தி எதுவும் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறேன், சரியா?
இல்ல ஆஸ்பத்திரி கீஸ்பத்திரி போய் பாருங்க. ஏன்னா அப்பெல்லாம் நிறைய பேத்துக்கு குழந்தைங்களே இல்ல, அதனால சொன்னேன்.
குழந்தை இல்லைன்னா என்ன, எனக்கு அவ குழந்தை, அவளுக்கு நான் குழந்தை, நாங்க ரெண்டு பேருமே எங்க அம்மாவுக்கு குழந்தை. இதுக்கு மேலேயா ஒரு குழந்தை வேணும்?
வாங்க போவோம்.
சரிங்கப்பா, எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க வாரோம். வீட்டுக்கு வாங்கப்பா, மாவிளக்கெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கேன், கொண்டு போவீங்க.
எங்க வீட்லயுமே மாவிளக்கெல்லாம் புடிச்சு தான் வச்சிருக்கேன்.
எப்பமா ஊருக்கு?
பசங்களுக்கெல்லாம் ஒரு மாசம் லீவு, அதனால ஒரு மாசம் இருந்துட்டு போவோம். வீட்டுக்காரு கார் எடுத்து வந்து கூட்டிட்டு போவாரு.
சரி சரிம்மா, சரி சரி.
வரும்போது பஸ்ல வந்த மாதிரி இருந்தது.
ஏசி பஸ்ல இருந்து வந்தோம். இங்க நம்ம ஊர்ல என்ன ஏசி பஸ்ஸா இருக்குது? அதான் இந்த பஸ்ல வர வேண்டியதா போச்சு.
சரி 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 சரி, ரொம்ப வெயில் அடிக்குது, அப்புறம் கருத்து கருத்து போயிட்டீங்கன்னா அப்புறம் அவன் புருஷனுக்கே அடையாளம் தெரியாம போயிடும். அதனால சீக்கிரம் ஓடிடு ஓடிடு.
வாங்க போவோம்.
ஏன்டா அப்படி பேசுற? மூஞ்சில் அடிச்ச மாதிரி. அப்படி எதுவும் சரினா பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுற, கோச்சிட்டு போறா பாரு.
ஏமா அவளாம் வசதியான குடும்பம் வசதியான குடும்பம்னு கல்யாணம் பண்ணிட்டு போய் எங்க அடிமை மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா. ஆனா இங்க வந்து என்ன பீத்து பீத்திக்கிட்டு இருக்காங்க பாத்தியா?
உனக்கு எப்படா தெரியும்?
எதுவும் தெரியாது, ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் தெரியும். இது சரியான சீன வண்டி, வெளியே தான் அப்படி, உள்ள சரியான கொடுமை. நீ வேறம்மா, அது சொல்றதெல்லாம் உண்மை நம்பிக்கிட்டு இருக்க.
அப்படியா? ஆனா நல்லா இது மாதிரி நடிக்கிறாளுகளே.
நம்ம ஏழை குடும்பம், அதனால நம்மளை கட்டிக்க மாட்டேனால அதுதான் நம்ம உமாவை நல்லா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு பொங்கிட்டு போறாங்க ரெண்டு பேரும்.
எது என்னன்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. சரி வீட்டுக்கு போவோமா?
ஆ போலாமா. முதல்ல அவளுக்கு காலடி மண்ணு எடுத்துட்டு வா, போய் சுத்தி போடுவோம்.
டேய் எதுவும் நினைச்சுக்குவாளுகடா, எங்கிட்டாவது நின்று பாத்துக்கிட்டு இருப்பாளுக. வா போவோம்.
ம்.
அடே ஏன் மச்சி நீ வேற. பின்ன என்னடா? இல்லை மச்சி, முன்னாடியே போகலான்னு பார்த்தா எங்கள் அப்பா வந்தோடனே தான் இன்னைக்கு எல்லாரும் ஒன்றா தான் கோயிலுக்கு போகணும்னு என் அம்மா சொல்லிடுச்சு. அதனால தான் சரின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா உன் கூட வந்து சாமி கும்பிட மாட்டேனா? நீ எல்லாம் விவரமா தாண்டா இருக்க, நான் தாண்டா முட்டாத்தனமா இருக்கேன். நீ கூப்பிட்டேன்னு சொல்லி உடனே ஓடி வந்தேன். என் வீட்டில் எங்கள் அம்மா அப்பயே கத்துனுச்சு, ஏண்டா சாமி கும்பிடும்போது வந்து ஒழுங்கா நில்லு நில்லுன்னு. நான் தான் வந்து நிற்கிறேன் வந்து நிற்கிறேன்ட்டு அவங்கள சாமி கும்பிட்டே போயிட்டாங்கடா. நான் உன் கூட சுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ நல்லா விவரமா தாண்டா இருக்க. விட்டு மச்சி விட்டு. உங்க அம்மா வராங்கடா. எங்க அம்மா மட்டும்தான் வருது, எங்க அப்பாவை காணோமேடா.
உங்க ஹிட்லரு இந்நேரத்துக்கு காலேஜில் டியூஷன் எடுத்துட்டு இருப்பாருடா.
ஏய் ரொம்ப ஓட்டாத பாத்துக்க.
டேய் எப்பட்றா இப்படி உங்க அப்பா இவ்வளவு சின்சியர் சிகாமணியா இருக்காரு?
டேய், எங்கள் அப்பா பிரின்சிபல் போஸ்டிங் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான்டா இவ்வளோ போராட்டமும். அது மட்டும் கிடைச்சிடுச்சுன்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? டீச்சராக இருக்கும்போதே இந்த கிளி கிழிக்கிறாரு, இன்னும் பிரின்சிபலாக மாறினாரு அவ்வளோதான்டா, ஒரு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி படைச்சிருவாரு. இன்னும் 2 மாசத்துல பிரின்சிபல் வந்து எங்கள் அப்பாவை போடுறதா சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. பட் என்ன ஏதுன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அதான் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான் லீவும் போடாமல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பாவம்டா அந்த மனுஷன். ஒரு சில நேரம் பாவம்னு தோணுது, ஒரு சில நேரம் வாயை திறந்தா பயந்து நம்ம எங்கிட்டா தெரிச்சு ஓடிடுவோன்னு தோணுது. அவர் எவ்வளோ முரட்டாளா இருந்தாலும் உள்ளுக்குள்ள நிறைய பாசம் இருக்குடா. சின்ன வயசுல எல்லாம் தங்க தங்கமாக தான் தாங்கினாரு. ஆனா இப்பதான் எதுக்கெடுத்தாலும் அப்படியே மூஞ்ச கட்டுறாரா, பயமா இருக்கு. சரி சரி, உங்க அம்மா வந்துட்டாங்க. மா, என்னம்மா இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருந்த?
கடுப்பேத்தாதடா, எனக்கு அப்படியே வயித்தெரிச்சலா இருக்குது.
என்னம்மா, நான் என்னம்மா பண்ணேன்?
ஏண்டா, உங்க அப்பா கிட்ட நான் எத்தனை தடவை சொன்னேன், இன்னைக்கு கோவில்ல எல்லா பிள்ளைங்களும் என் புருஷனுமா எல்லாரும் வந்து பூஜை கொடுக்குறாங்க, நம்ம இன்னைக்கு ஒண்ணா போய் பூஜை கொடுக்கணும்னு. இவ்வளவு தூரம் சொல்லி உங்க அப்பா வரலனா அப்புறம் என்னடா அர்த்தம் என் பேச்சுக்கு?
அம்மா ஏம்மா கோவிலுமா, இப்ப எதுக்குமா அப்படி கத்திட்டு இருக்க?
என்னடா இது, நல்ல நாள் பெரிய நாள்ல கூட இப்படி வரலனா எப்படி? மனசு வேதனையா இருக்கா இல்லையா?
அம்மா அதான் நான் இருக்கேன்லம்மா, அப்புறம் என்னம்மா?
போடா, என் வருத்தம் என்னன்னு உனக்கு புரியாது. இப்பதான் முத முதல்ல புது வீடு வாங்கி வந்திருக்கோம், இந்த நேரத்துல கூட இல்லைன்னா எப்படிடா?
விடுங்கம்மா, இந்த வருஷம் இல்லைன்னா என்ன, அடுத்த வருஷம் பாத்துக்கிறது.
இப்படிதான்டா இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் அடுத்த வருஷம்னு மூணு பேரும் போய் எப்பயுமே பூஜை கொடுப்போம். சரி, இந்த தடவையாவது எல்லாம் ஒண்ணு கூடி வருதுன்னு பார்த்தா அவளும் வர முடியாத சூழ்நிலையில இருக்கா, இந்த ஆளும் வரல.
எல்லாத்துக்கும் தூணுமாய் நான் இருக்கேன்ல, அப்புறம் என்னம்மா, அல்லாதம்மா.
போகடா, எல்லாம் அவங்க உங்க நிலைமை மட்டும்தான் யோசிப்பீங்க, என்னை பத்தி யாரும் யோசிக்கவே மாட்டீங்க.
ஐயோ அம்மா, என் மறி கொழுந்து, இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? நான் இருக்கேன். அடுத்த வருஷம் பாரு நம்ம எப்படி குடும்பத்தோட வந்து சீரும் சிறப்புமா கொடுக்க போறோன்னு. ஆமாமா, பேரன் பேத்தியோட கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏய் எரும மாடு. ஐயோ ஆமாமா, நீங்க எதை தப்பா எடுத்துக்காதீங்க, எல்லாரும் சேர்ந்து வருவீங்கன்னு சொன்னேன்.
Rupees 60 received on PhonePe.
டேய் கம்முன்னு இருடா அரமண்டல் பையலே. சரி சரி, அழாத, கண்ணை தொடச்சிட்டு உள்ள போ, வரேன்.
உள்ள போ, வரையா. நீயும் வா, நீயும் வராம அப்படியே போயிரு. நான் பூஜை கொடுக்கல ஒண்ணு கொடுக்கல, நான் பாட்டுக்கு வீட்டுக்கு போறேன்.
ஐயோ மறி கொழுந்து, வராம நான் போக மாட்டேன் சரியா? நீ முதல்ல உள்ள போ, வரேன்.
அக்கா பேசியாச்சாக்கா? போமாக்கா.
கூப்பிடுறாங்க பாரு ஆன்ட்டி, கண்ணத்தோட.
ஆ போலாம்க்கா. இவன் எங்கிட்ட போனா? ஏ வித்யா, வித்யா, ஆ வாரம்மா. பிள்ளைங்களை பார்த்தா போதும் அப்படியே பேசிக்கிட்டு நிக்கிறது. பூசை கொடுக்க போகணுமா? வாமா, மணி ஆயிடுச்சு. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். அக்கா வாங்கக்கா, நம்ம போவோம், அவங்க வரட்டும். ஆ சரி, போய் தட்டை வச்சுட்டோன்னா அவங்க தேங்காய்லாம் உடச்சி பூசை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா கரெக்டாக இருக்கும். வாங்க. நீயாவது ஒழுங்கா உள்ள வந்து சேரு, இல்லைன்னு வச்சுக்க அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஐயோ வாரேன் ஆத்தா, நீ போ.
டேய் கூட்டிட்டு வந்துடுடா.
சரிம்மா. என்னங்க அங்கிள், பட்டு வேட்டி சட்டையில மாப்பிள்ளை மாதிரி சும்மா ஜோரா இருக்கீங்க.
இவன் என்ன நம்ம அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கான்?
ஏன்பா நீங்க வேற? அட இல்ல, உன் ஆன்ட்டியும் உங்களையும் பார்த்தா புதுசா கல்யாணம் ஆன தம்பதிகள் மாதிரியே இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அம்புட்டு ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க. நீங்க ஓட்டுறீங்கன்னு தெரியுது, ஆனா ஓட்டுற அளவுக்கு நான் ஒர்த்து கிடையாது. சரியா, வாங்கப்பா, நான் முன்ன போறேன். சரிங்க அங்கிள். அழகு அழகு அப்படியோ நிலவு, அவளை நினைச்சா உள்ளமெல்லாம் அழகு.
ஐயோ, இந்த இளிச்சவன் வேற இங்கேயே நின்றுட்டு இருக்கானே.
ஏ மச்சி, உள்ள தேங்காய் உடைக்கிறாங்களான்னு போய் பாருடா, போடா. அங்க தேங்காயும் உடைக்கல மாங்காயும் உடைக்கல, நீயும் வா. டே போடா, வரேன்டா. நீ செருப்படி வாங்குறது கன்ஃபார்ம். யாரும் சேலையே கட்ட மாட்டேன்னு சொன்னாங்க, ஆனா இன்னைக்கு சேலை கட்டிட்டு வந்திருக்காங்க. அதுவும் கை நிறைய வளையல். என்ன பொட்டு மட்டும் வச்சு பூ வச்சிருந்தா இன்னும் அழகா இருந்திருக்கும்.
இங்க பாருங்க.
பார்த்துட்டு தானே இருக்கேன்.
This is too much.
இது டூ டூ மச்சா இருந்தாலும் பரவாயில்ல. எனக்காக சாரி கட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நான் ஒன்றும் உங்களுக்காகலாம் சாரி கட்டிட்டு வரல.
திருவிழா ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், நீங்கள் சேலை கட்டிட்டு வந்தால் என்னை ஏற்றுக்கிட்டு தான் அர்த்தம், இல்லைன்னா ஏற்றுக்கலன்னு அர்த்தம். அதே மாதிரி சாரி கட்டிட்டு வந்துட்டீங்க, அப்போனா என்னை ஏற்றுக்கிட்டதா தானே அர்த்தம்.
நான் ஒன்றும் உங்களுக்காக கட்டலை, எங்கள் அப்பா கேட்டுக்கிட்டாரு, அதனால தான் கட்டினேன்.
யாருக்காக கட்டினா என்ன, நீங்கள் கட்டிட்டீங்க, அது போதும் எனக்கு.
உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா?
வேலையே இதுதாம்மா.
சீ!
வித்யா, எப்படியா இருந்தாலும் என்னைய உனக்கு பிடிக்க வச்சே தீருவேன். நீயும் நானும் சந்தோஷமா வாழ தான் போகிறோம். நீ பழசெல்லாம் மறந்து என்னை ஏற்றுக்க தான் போற. அது நடந்தே தீரும்.